அமெரிக்கா மாப்பிள்ளையோ?
44% டாக்ஸ் டொனால்ட் ட்ரம்ப் சார் கூட்டிட்டார்.
ரம் சார் இந்த மாட்டில ரம் அடிச்சு விட்டாரு. ஹலோ எட்வர்ட், என் மகளின் சம்பந்த விஷயம் என்ன சரி வந்துட்டுது? அமெரிக்கா மாப்பிள்ளையோ? அமெரிக்கர் மாப்பிள்ளை அதே ஒரு மாதிரி வந்துட்டுதா? நாங்கள் இப்போ ரெண்டு மூணு ஆயத்தங்கள் செய்கிறோம், 2-3 நாளில் போயிடுவோம். அப்புறம் நாங்கள் சொல்ல இல்லைன்னு கூட நிற்கக்கூடாது, சொல்லவும் சந்தர்ப்பம் வராத கூட வந்து சொல்றதுக்கு அதான் சந்தோஷம் தானே. அதான் உங்க கட்டாயம் உங்களுக்கு சொல்லணும்ன்றக்கா சொல்லியிருக்கேன். சம்மந்தி வார அப்புறம் எடுக்கிறேன்னா. சம்மந்தி வாங்க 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 வாங்க, இருங்க.
வாங்க.
சரி சரி சரி, இரு இரு இரு, இவ்வளவு கேட்டு. சம்மந்தி, என் மகளுக்கு இப்ப அமெரிக்கா சம்பந்தம் சரி வந்த உடனே ஊர் முழுக்க உதுவான ஒரு கதை.
ஆமாம்.
அங்க கோயிலுக்கு போனா என்ன, சந்தைக்குள்ள போனா என்ன, பேங்குக்கு போனா ஒரே கதை உதுவான். என்னண்டு அமெரிக்கா மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சனம் எல்லாம் ஒரே கேள்வி, ஒரே குசு குசுத்து கதை சொல்லிருக்கிற போற இடங்கள் எல்லாம். ஒரு நான் ஒன்றும் கதைக்க இல்லை. வெளிநாட்டுல இருந்து எல்லாம் ஆட்கள் கால் பண்ணி கேட்கிறான், என்னன்னு இந்த சம்பந்தம் சரி வந்தாண்டு. எனக்கு ஒரு சந்தோஷத்தோட இதோ ஒரு நித்திரை இல்லை, அடிக்கொருக்கா ஒரு தரம் கேட்டு கொண்டிருக்கிறான். என்னென்ன நித்திரை வரும் சரியா?
அது சரி.
அதுதான் எனக்கு நித்திரையே வர இல்லை. சரியா அனுப்பி நித்திரை உள்ளோம். 80 லட்சத்துக்கு சீப்பா பிடிச்சிட்டு அமெரிக்கன் மாப்பிள்ளைய ரெண்டு இன்னும் ஒரு பகுதி கதைக்கணும். சம்மந்தி கரகரப்பா வந்தியல் சடையா யோசிக்கிற போல கிடக்க. எனக்கு அந்த உங்களோட மைண்டை பார்க்க யோசிக்கிற போல கிடக்கு. என்ன என்ன பிரச்சனை?
தம்பி கோல் பண்ணினவன்
ஓ,
என்ன
என்ன பிரச்சனையோ? பிள்ளை எதுவும் பிரச்சனையோ? இல்ல பிள்ளை, பிள்ளை 22 புது பவுன், 22 கேரட் புது பவுன்.
சரி, எங்களுக்கு தெரியும் பிள்ளை நல்ல பிள்ளை, பிள்ளை எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை.
என்ன மாதிரி கருத்து இல்லையோ? என்ன?
அவன் கோல் பண்ணுவான் என்றால் நீங்கள் பேப்பரில் பார்த்தீர்கள் தெரியாது. இப்ப இலங்கையில இருந்து ஏற்றுமதி செய்கிற எல்லா பொருளுக்கும் டாக்ஸ் 44% கூட்டிட்டுது.
சம்மந்தி, டேக்ஸ் கூடதுக்கும் எங்கட வீட்டு சம்பந்தம், எங்கட பிள்ளைங்க கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
பொம்பளைய ஏற்றுமதி செய்ய பொருள் அமெரிக்காவுக்கு.
ஓ,
அப்ப இலங்கையில இருந்து ஏற்றுமதி செய்யப்படுற எல்லா பொருளுக்கும் வந்து 44% டாக்ஸ் டொனால்ட் ட்ரம்ப் சார் கூட்டிட்டார். சரிதானே? அவங்களுக்கு 80 லட்சம் ரூபாய் சீனத்துக்கு நாங்களும் ஓம்பன்னு சொன்னாங்க.
ஓம் ஓ,
சரிதானே? இப்ப 80 லட்சம் ரூபாய் சீனத்துல 44% கூட்டி தந்தா தானே எங்களே கட்டும்.
அப்ப
போனதாங்க கால்குலேட்டர்ல அடிச்சு காட்டுறீங்க பாருங்க.
என்ன பெரிய இடியா கிடக்கு.
இங்க பாத்தீங்கன்னா சம்பந்தி 80 லட்சம் ரூபாய் முதல்ல உங்களுக்கு சொன்னான். அதுல வந்து 44% கூட்டணும். 44% கூட்டினா 35,20,000 ரூபாய் கூட வருது. இந்த காசு நீங்க தந்தீங்கன்னா தான் நாங்கள் மிச்ச அளவுல பார்க்கலாம். முதல் கதைச்ச 80 லட்சமும் 35,20,000 கூட்டினால் 1,15,20,000 ரூபாய் தர வேண்டி வரும்.
Acho chango eh.
நெஞ்சுக்குள்ள கொழுவுது. ஐயோ, பிரஷர் குடிச்சதா.
சம்மந்தி, இந்த உங்களோட வருத்தங்களை வச்சிருங்கோ. என்னன்னு சொன்னால் இது வந்து இப்ப ஏற்றுமதி செய்யப்படுற பொருளுக்கு வந்து உரிய காசு வந்தா தான் நாங்கள் செய்யலாம் முடியும். மற்றபடி இந்த சம்மதம் சரி வராது சம்மந்தி. அதான் சொல்லிட்டு போகணும். வந்தா நீங்கள் ஏதோ
சம்மந்தி, கொஞ்சம் குறைக்கல.
இது வந்து நான் என்னோட வீட்டு கணக்கை சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆ? அமெரிக்கா கணக்கு சரியா? இது ஒருமிக்க நான் சொன்ன எல்லா காசையும் ஒருமிக்க தந்தீங்கன்னு சொன்னால், டேக்ஸ் உட்பட தந்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையை ஏற்றுமதி செய்யலாம். இல்லாட்டி அப்படியே இருக்க வேண்டியதா? சரியா? சரி.
சம்மந்தி, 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 வேற வழி இல்லையே சம்மந்தி ஏற்றுமதிக்கு.
இந்த சம்மந்தி கேளுங்க, ரம்சர் மனசு வச்சா தான் ஏற்றுமதி, இல்லாட்டி பேஸ் ரம் கூட அடிக்கிறார். சரிதானே?
பிள்ளை அமெரிக்காவுக்கு போய் 5 வருஷத்துக்கு பிறகு நானும் போலாம்னு யோசனை. ஐயோ, ரம் சார் மாட்டில ரம் அடிச்சு விட்டாரு.